Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்துருக்கேங்க. எடுத்து தண்ணியில் 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு வடிகட்டிக்கு மாற்றிருக்கேங்க. நம்ம என்னதான் தண்ணி இல்லாத மாதிரி வடிகட்டி யூஸ் பண்ணி வடிச்சு எடுத்தாலும் லைட்டாக ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்து அந்த கடலைப்பருப்பு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஃபேனுக்கு கீழே ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வச்சு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் ஃபேனுக்கு கீழே வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத மாதிரி இருக்குது. லைட்டாக ஈரப்பதம் இருந்தால் கூட நீங்கள் ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கோங்க. இது ஆக்சுவலாக எண்ணெயில் போட்டு நம்ம பொரிக்க போகிறோம், அதனால கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப கலர் மாறினாலும் அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. ஸோ லைட்டாக இந்த மாதிரி பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இது வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, லைட்டாக ஈரப்பதமாக இருந்தால் கூட எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது லைட்டாக அங்கங்கே தெரிக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்து நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு ஃபுல்லாக பொரிச்சு எடுத்தாச்சு இல்லைங்களா. நெக்ஸ்ட்டு அதே எண்ணெயிலேயே ஒரு 7-8 பல் பூண்டை வந்து லைட்டாக தட்டி இந்த மாதிரி அதையும் பொரிச்சு எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ லைட்டாக இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாமே பொரிச்சு எடுத்து தனித்தனியாக வச்சிருக்கோம் இல்லைங்களா, இனி எல்லாமே மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஒரு மிக்சிங் பவுலில் கடலைப்பருப்பு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பொரிச்சு எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த பூண்டு கருவேப்பிலை எல்லாமே ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இப்போ காரத்திற்கு வந்து நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரசாரமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. பெருங்காயத்தூள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெடி பண்ணிட்டேன் இல்லைங்களா. டீ காஃபியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு நீங்கள் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் ஊற வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.